நேற்று இரவு ஒரு பத்தே முக்கால் பதினோரு மணி அளவில் ஒர்க் வேலை வேலைக்காய் லேடிஸ் அண்ட் பாய்ஸ் எல்லாம் சாப்பாட்டு டைமில் இறங்கிட்டாங்க ஒரு பதினோரு மணிலேருந்து பன்னிரெண்டு மணி வரை ஒரு ரெஸ்ட்டு டைம் கொடுப்போம் நாங்கள் ஆக்சுவலாக அந்த டைமில் இறங்கி போயிட்டாங்க சாப்பிடறதுக்கு உள்ளே யாருமே ஒர்க்கர்ஸ் யாருமே கிடையாது ஒரு பதினோரு மணி பதினொன்று பத்து அந்த டைமில் ஐக்கிஎஃப் லைன் அதாவது இண்டிவிஜுவல் குயிக் ஃப்ரோசன்னு ஃப்ரீசிங் லைன் ஐக்கிஎஃப் லைன் ஒன்று இருக்குது அந்த இடத்துல ஏசி ஒரு ஏசியினுடைய ஒயர் ஷார்ட் சர்க்கியூட் ஆகி லேசான என்ன சொல்கிறது தீ கசிவு தீ கசிவு மின் கசிவு ஏற்பட்டதுனால அது என்ன ஆச்சுன்னா அது மேலே எல்லாம் பஃப் பேனல் அது என்ன சொல்கிறது இன்சுலேஷன் பஃப் பேனல் போட்டிருக்குன்னு பார்த்தீங்களா அந்த தீ கசிவு வந்து பஃப் பேனலில் ஏறிடுச்சு பஃப் பேனலில் என்னோடனா பஃப் பேனலில் அந்த கசிவு பட்டவுடனே அந்த கசிவு பட்டதும் புகை மண்டலம் புகை மண்டலம் ஆனதுனால இரவு நேரங்களில் நேற்று இரவு இருந்தாச்சுன்னா காற்று அடிக்க ஆரம்பிச்சது பார்த்தீங்க காற்று அடிக்கிறப்போ அந்த புகை மண்டலம் தீமாய் பரவி அந்த அப்படியே இறங்கி கீழே வந்துடுச்சு ரெஸ்ட் ரூம் லேடிஸு சாப்பிட போனாங்க பார்த்தீங்களா அந்த ரெஸ்ட் ரூம் வரைக்கும் அப்படியே பரவிடுச்சு பிள்ளைங்க என்ன பயந்து போய் ஏதோ புகை வருதுன்னு பயந்து போய் ஆளுக்கு சத்தம் போட்டுட்டு எல்லாம் உள்ள கெஸ்ட் ஹவுஸுக்கு உள்ள ஓடிட்டாங்க அதில் ஒன்று ரெண்டு பிள்ளைங்க கீழே விழுந்ததில் பயந்து கீழே விழுந்தையில் அந்த புகை சொபிஸ்கேஷன் ஆகி மூச்சு திணறல் மாதிரி வந்தது அதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ணோன்னா அந்த லேடிஸை உடனே இமீடியட்டாக ஒரு ஆம்புலன்ஸை கா ஆம்புலன்ஸுக்கு கால் பண்ணி இமீடியட்டாக ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போயிட்டோம் அதில் அந்த அருள்ராஜ் ஹாஸ்பிட்டல் விஏவிஎம் இன்னொன்று ராஜ் இந்த ஹாஸ்பிட்டலில் ஒரு நாலஞ்சு லேடிஸு அனுப்பிவிட்டோம் நைட்டு பாதுகாப்புக்காக அனுப்பிவிட்டோம் அனுப்பி விட்டவங்க திருப்பி வந்து ஒரு மூணு நாலு வண்டி ஏர் சர்வீஸு உடனே வந்துட்டாங்க அத்தேமுக்கால் போல் ஃபயர் சர்வீஸ் வந்தாங்க சாரி பதினொன்றரை மணி போல் ஃபயர் சர்வீஸ் வந்தாங்க இந்த கார்னர் அந்த கார்னர் மூணு சைடு வந்து கீழே இம்மிடியேட்டாக கண்ட்ரோல் கூலில் கொண்டு வந்தோம் எல்லாம் கம்ப்ளீட்டாக கம்ப்ளீட்டாக கண்ட்ரோல் கொண்டு கொண்டு வந்ததுக்கு அப்புறமா என்னாச்சுன்னா அந்த புகமண்டலம் அப்படி இருந்தது பார்த்துங்க புகமண்டலம் ஒரு ஒரு ரெண்டு மணி போல் எல்லாம் கிளியர் ஆகிடுச்சு கிளியர் ஆனால் நல்லா தண்ணி அடிச்சு எல்லாம் வாஷ் பண்ணப்பட கிளியர் ஆகிடுச்சு

உள்ளே போய் அனுப்பாங்க அதனால நம்ம இந்த இது சிப்கார்ட்ல இருந்து ரெண்டு வண்டியும் ஓட்டப்படத்திலிருந்து ஒரு வண்டியும் சாகுபுரத்துல இருந்து ஒரு வண்டி மொத்தம் நாலு வண்டி வந்தது அது போக இங்க நம்ம லோக்கல் இருந்து வந்தது மொத்தம் ஐந்து தீயணைப்பு இல்ல நடந்துட்டு விவரம் தெரியாது நைட் ரெகுலர் ஒர்க்கர்ஸ் வருவாங்க பாத்தீங்களா நாங்க வந்தவங்க எல்லாரும் திருப்பி அனுப்பி விட்டோம் ஹாஸ்டல்ல இருக்கிறவங்க கூட என்ன பண்ணோம்னா எங்களுடைய ஃபேக்டரி இன்னொரு ஃபேக்டரிக்கு ஷிஃப்டிங் பண்ணிடுறோம் ஃபார் சேஃப் ஃபார் சைடு தே ஆர் வெரி வெரி வெல் சேஃப் ஃபுல் சேஃப் போலீஸ் தரப்புல முப்பது பேர் சொல்லியிருக்காங்க ஒரு ஃபைன் இல்லை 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 நீங்கள் ஏஜியும்

சிலிண்டர் லீக்கேஜ் எதுவுமே இருக்குது அமௌனியா லீக்கேஜ் எது முடியும் அமௌனியா லீகேஜ் கிடையாது கிடையாது

செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்